நான் தமிழக அரசினுடைய திட்டக்குழுவில் இருக்கிறேன். கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக நிறைய எண்ணிக்கைகளை நாங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஒரு அரசு திட்டமிடும் போது முழுமையாக அந்த டேட்டாவை பேஸ் பண்ணி தான் எல்லாம் பண்ணுவாங்க. ஒரு எந்த திட்டமாக இருந்தாலும் அதில் எந்த எண்ணிக்கைகள் இருக்கின்றன. ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி, சரியா ஒரு மாசம், போன இருபதாம் தேதி ஒரு கூட்டம். அந்த சமயம் நான் வந்து வெளிநாட்டுல இருக்கிறேன். ஆனா அந்த கூட்டம் ரொம்ப முக்கியமான கூட்டம் என்பதால் நான் இணையத்தில் இணைந்து கொள்கிறேன் என்று அனுமதி வாங்கி இணையத்தில் இணைந்தேன். ஏன்னா தமிழக அரசினுடைய மிக மூத்த அதிகாரிகள் கலந்து கொள்ளக்கூடிய கூட்டம், தமிழ்நாடு எங்கும் இருக்கக்கூடிய மிக மிக மூத்த புற்றுநோய் மருத்துவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறு அரங்குல ஒரு பதினஞ்சு பேர் விவாதிக்கிற அரங்குல உட்கார்ந்து நடக்குது. அதிலிருந்து கருத்தை எடுத்து நாங்கள் முதலமைச்சருக்கு சில செய்திகளை தெரிவிக்க வேண்டும், அதற்காக நடக்குது. அந்த கூட்டத்தில் ஒரு ஒரு ரெண்டரை மணி நேரம் ஒருத்தரை ஒருத்தர் விவாதிக்கும் போது கிடைத்த ஒரு செய்தியை உங்களிடம் பகிரணும். நேற்று முந்தின முந்தைய தினமும் நான் வந்து ஒரு கூட்டத்திலிருந்து அங்கேயும் இதை பதிய வேண்டும் என்று சொன்னேன். நிச்சயமா உங்களுக்கும் சொல்லணும். அதிலிருந்து நாம் உரையை துவங்கலான்னு. அந்த கூட்டம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல இன்க்ரீஸ் ஆகி கொண்டிருக்கக்கூடிய ஏஒய்ஏன்னு ஒரு கேட்டகரி வைக்கிறாங்க. அடலசன்ஸ் அண்ட் யங் அடல்ட் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. பதினஞ்சுல இருந்து முப்பத்தொன்பது வயதுக்கு வரைக்கும் உள்ள நபர்கள்ல புதிய புற்றுநோயாளிகள் அதிகரித்துட்டு வராங்க. எவ்வளவு ஒரு பதட்டமான விஷயம்னு பாருங்க. இந்த பதினஞ்சுல இருந்து முப்பத்தொன்பது வயதுங்கிறது வந்து கரெக்டா ஆங்கிலத்துல சொன்னா அதுதான் ப்ரொடக்டிவ் ஏஜ் ஸ்பேன் அப்படிம்பாங்க. ஒரு வீட்டில், ஒரு சமூகத்தில், ஒரு நாட்டில், ஒரு உலகில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வயது அப்படின்னு அந்த வயது தான். ஆனா அந்த வயதுல பெரும் நோய் கூட்டங்கள் கூடிக்கொண்டே இருக்கு. நமக்கு எல்லாம் தெரியும், சர்க்கரை வியாதி அந்த இடத்துல பயங்கரமா கூடிட்டு இருக்கு. சர்க்கரை கூடிக்கொண்டிருக்கேங்கிறது தெரிஞ்ச விஷயம். ஆனால் புதிதாக தெரிகிற விஷயம் புற்றுநோய்க்கு கூடுகிறது. இந்தியா டயபெட்டிக் கேபிட்டல் அப்படிங்கிறதுல யாருக்கும் மறுப்பே கிடையாது. உலகம் முழுக்க தெரிஞ்ச விஷயம். இந்தியா தான் சர்க்கரை வியாதியினுடைய தலைமையிடமா இருக்கு. இன்னொரு புதிய விஷயம் என்னன்னா, இந்தியா தான் புற்றுநோயினுடைய தலைமையிடமாகவும் மாறிக்கொண்டிருக்கிறது. சொல்லிவிட்டார்கள், India become capital of cancers அப்படின்னு சொல்லிட்டான். என்ன நடக்குது? நான் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும், சித்த மருத்துவ கல்லூரியில படித்துக் கொண்டிருக்கும் போது பெருமிதமா ரெண்டு மூணு விஷயத்த சொல்லுவோம். என்ன விஷயம் அப்படின்னா, மேற்கத்திய உலகில் அதிகமாக குடல் புற்றுநோய் வருகிறது, இந்தியாவில் வராது, இந்தியாவில் அதிகம் குடல் புற்றுநோய் இல்லை. ஏன்னா நானே பேசியிருக்கிறேன், நானே எழுதியிருக்கேன். அதுக்கு காரணம் என்னன்னா நம்முடைய உணவு பழக்கம். நம்ம சாப்பிடக்கூடிய சாம்பாரா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஒரு கோழிக்கறியாக இருக்கட்டும், இல்ல ஒரு மீன் குழம்பாக இருக்கட்டும், இல்ல ஒரு புட்டாக இருக்கட்டும், இப்படி எந்த உணவை எடுத்தாலும் ஒரு சின்ன பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய சத்துக்களை சேர்த்து தான் நம்ம உணவுல இருக்கு. ஆனா மேற்கத்திய உணவு ரொம்ப பிளாட் ஃபுட்டு. அவர்கள் சாப்பிடக்கூடிய ரொட்டி துண்டுகளோ, அவர்கள் சாப்பிடக்கூடிய அவர்கள் பக்குவப்படுத்திய இறைச்சி துண்டுகளோ இப்படியான பாதுகாப்புகளை கொடுப்பாதனால அவர்களுக்கு குடல் புற்று அதிகமாகிறது, இந்தியாவில் குடல் புற்று குறைவு அப்படின்னு இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி படித்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன்.
அதே மாதிரி ஆண்களுக்கு வரக்கூடிய புராஸ்டேட் புற்றுநோய், அதாவது ஆண்களுக்கு அந்த சிறுநீர் பைக்கு கீழே புராஸ்டேட் கிளாண்ட் அப்படின்னு ஒரு கிளாண்ட் உண்டு. அந்த கிளாண்ட் வந்து அதுதான் வந்து உடலுறவின் போது விந்துவை பீச்சி அடிக்க செய்வதற்காக இறைவன் படைக்கப்பட்ட ஒரு இயற்கை படைத்த ஒரு கோலம் அது. அந்த கோலம் வந்து பிதுங்கும் போதுதான் அந்த விந்து பீச்சி அடிக்கப்படுது. அந்த புராஸ்டேட் கிளாண்ட் ஆண்களுக்கு மட்டும் உண்டு. அந்த கிளாண்ட் வந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல லேசா வீங்கிரும். அதனாலதான் நம்ம வீட்டுல பெரியவங்க அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க சில பேர் வந்து கொஞ்சம் அடிக்கடி மூத்திரம் போறதுக்காக சில நேரத்துல ஒரு தடவை ரெண்டு தடவை இரவுல கூட எழுந்து போவாங்க. அது இயல்பு. பினைன் ப்ராஸ்டேட் ஹைப்பர்ட்ரோஃபி அப்படின்னு நவீன மருத்துவம் அதை சொல்லும். ஆனா அந்த பினைனா இருக்கக்கூடிய ஒரு லேசான வீக்கம் தான் இருக்கக்கூடிய அந்த புராஸ்டேட் கிளாண்ட் ஒரு சிலருக்கு புற்றுநோயாக மாறும். அந்த புராஸ்டேட் புற்றுநோய் வந்து மேற்கத்திய உலகில தான் அதிகம்னு படிச்சோம். நாங்கள் பாடத்துல படிக்கும் போதே இங்கிலாந்துல அதிகம், அமெரிக்கால அதிகம்னு படிச்சோம். மூணாவதாக மார்பக புற்றுநோய். நிறைய பெண்கள் இருக்காங்க, நிச்சயமா தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். பெண்களுக்கு யாருக்கு மார்பக புற்றுநோய் வரும் அப்படின்னு ஒரு கேள்வி உண்டு. அந்த கேள்விக்கு உள்ள பதில் என்ன அப்படின்னா, நாங்க படிக்கும்போது கிடைச்ச பதில் என்னன்னா, nuns and non lactating mothers அப்படின்னு படிப்போம். திருமணம் செய்து கொள்ளாமல் போனவர்கள், தன் வாழ்வில் ஒரு மகப்பேறு கிடைக்காமல் குழந்தைக்கு பாலூட்டுவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போனவர்கள், அவர்களுடைய முதுமையில மார்பக புற்றுநோய் வரலாம் அப்படிதான் படிச்சோம். இதுவும் இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி படிச்சோம். இந்த மூணும் இப்ப பொய்த்து போயிருச்சு. இன்றைக்கு பெருகி வரக்கூடிய புற்றுநோய்கள்ல குடல் புற்றுநோய் அதிகமாயிட்டே இருக்கு. இரைப்பையும் உணவு குழலும் சேரக்கூடிய இடத்துல வரக்கூடிய அந்த ஜங்ஷன்ல வர்ற புற்றுநோய் கூடியிருக்கிறது. Oesophageal lower one third of oesophageal cancer, colon cancer அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு வரக்கூடிய மார்பக புற்றுநோய் பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய்கள்ல தலைமை இடத்துல இருக்கு. புற்றுநோய் ஒரு லட்சம் பேருக்கு வருதுன்னா இருபதாயிரம் பேர், இருபத்தி அஞ்சாயிரம் பேர் மார்பக புற்றுநோய் உள்ளவங்க. மிகப்பெரிய அளவுல. அதாவது புற்றுநோய்கள்ல பெண்களுக்கு அதிகம் வந்தது, ரொம்ப நாளமா வந்துட்டு இருந்தது வந்து கருப்பை கழுத்து புற்றுநோய், செர்விக்கல் cancer னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா நிறைய கருச்சிதைவுகள், நிறைய பிரசவங்கள், கொஞ்சம் அதில் சுகாதாரமற்ற தன்மை, இப்படி பல காரணங்கள் இருந்துச்சு. அதனால அது வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப மிகப்பெரிய அளவுல கூடியிருக்கிறது அந்த மார்பக புற்றுநோய் பெண்களுக்கு. அதே மாதிரி வயதான முதியவர்களிடம் புராஸ்டேட் கேன்சரும் கூடிட்டு இருக்கு. இப்படி எங்க திரும்பினாலும் புற்றுநோய் கூட கொண்டிருக்க காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் விட குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோய், ஒரு காய்ச்சல் ஒரு வருடத்துக்கு முன்னாடி, ஒரு வருடம் இல்லை ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தை பரீட்சைக்கு போகுது, பதினாலு வயது குழந்தை, பரீட்சைக்கு காய்ச்சல். சரி, காய்ச்சல் இருக்குன்னா என்ன செய்வோம், வீட்டுல ஒரு கஷாயம் போட்டு கொடுப்போம். அப்படிதான் கஷாயம் போட்டு, மிக தெரிந்த குடும்பம், கஷாயம் போட்டு கொடுக்குறாங்க. மூணு நாளா காய்ச்சல் குறையல.
மூணு நாளா ரொம்ப கொதிக்குது. உடனே அவர் கேட்கிறாரு என்கிட்ட, காய்ச்சல் குறையவே மாட்டேங்குது. அவரும் மருத்துவர், அவங்க மனைவி மருத்துவர், எல்லாரும் மருத்துவர் வீட்டில். அப்படி இருக்கும்போது அவங்க கேட்குறாங்க, ஒன்றும் காய்ச்சல்ல குறைய மாட்டேங்குது, நம்ம திரும்ப வேணா ஏதாவது டெஸ்ட் பண்ணுவோம். நான் சொல்றேன், எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணீங்க, காய்ச்சல் ரொம்ப கதகதன்னு இருக்கு, ஒரு டெங்கா இருக்கா, இல்லை டைஃபாய்டா இருக்கா, இல்லை ரத்தத்தட்டுகள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கான்னு பாருங்க, லெப்டோவா இருக்கா, ஃப்ளூவா இருக்கா, எல்லாம் சோதித்து அறிவதில் தவறு இல்லை, பார்த்துருங்க அப்படின்னு. எல்லாத்தையும் பார்க்குறாங்க. ஒரே நாளில் சோதனை முடிவு வருது. டெங்கு நெகட்டிவ், லெப்டோ நெகட்டிவ், ஃப்ளூல வந்து நெகட்டிவ் வருது, மற்ற டைஃபாய்டு இல்லை, ஆனால் ரத்த தட்டுக்கள் மிக குறைவா இருக்கு, வெள்ளணுக்களும் குறைவா இருக்கு. பதட்டமாகிவிட்டது. இப்படி வராதுப்பா, ஏதோ பிரச்சனை இருக்கு, நம்ம கொஞ்சம் மூத்த சில மருத்துவர்களிடம் விவாதிக்கலாம் அப்படின்னு அந்த சோதனை முடிவுகளை அனுப்பிச்சு விவாதிச்சு அவர் பறக்கிறார். சம்திங் ராங், நான் கொஞ்சம் இன்னும் கூடுதல் டெஸ்ட் எடுக்கணும்னு வரிசையா ஒரு ஒரு மார்க்கரா டெஸ்ட் எடுக்கிறாங்க. ஆறு நாளில் இந்த பெண்ணுக்கு, பெண் குழந்தைக்கு ரத்த புற்றுநோய். தாங்க முடியல. மிக மிக ஆரோக்கியமாக ஓடி ஆடி திரிந்து மகிழ்ந்து சிரித்து குலாவி அந்த குதூகலமிக்க அந்த பெண், அவளை நான் பல முறை பார்த்திருப்போம், கண் முன்னால எனக்கு இருக்கிறா. அப்படி பேசுற அந்த பெண்ணுக்கு ஒரு காய்ச்சல். அந்த பெண் என்ன புகை பிடிச்சாலா, மது அருந்தினாளா, இல்லைன்னா ஒண்ணும் கிடையாது. அவர்கள் குடும்பத்தில் யாருக்கும் எந்த புற்றுநோயும் கிடையாது. எப்படி வந்துச்சு? எல்லா மருத்துவரும் சொல்றாங்க, இல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டுபிடிச்சிட்டோம், உடனடியா மருத்துவ சிகிச்சை ஆரம்பிக்கலாம். தாய்க்கும் தகப்பனும் அழுது தீத்து வேற வழி இல்லை. ஒரு பக்கம் அறிவு, ஒரு பக்கம் அன்பு, ஒரு பக்கம் சோகம், எல்லாம் சேர்ந்து ஒரே புளிதல்ல கூட்டமா சரி முடிவெடுத்து ரைட், இதை வந்து இதை தவிர வேற வழி இல்லை, எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு கீமோ ஆரம்பிக்கிறாங்க. உறுதியா நாலு கீமோல செட்டில் ஆயிடும், பிரச்சனை இருக்காது. மூன்றாவது கீமோ முடியும் போது அவள் இந்த உலகை விட்டு மறைந்து விட்டாள். நண்பர்களே, கண் முன்னால் நடந்த விஷயம். ஏன், யார் கொடுத்தாங்க அந்த நோயை? தொற்று நோயா? இல்ல. எப்படி வந்தது? யார் கொடுத்தார்கள்? லான்செட் என்ற ஒரு ஆங்கில மருத்துவ பத்திரிகை வருது. அதுல படிச்சீங்கன்னா குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோயில எண்பத்தைந்து சதவீதம் சுற்றுச்சூழலிலும் உணவிலும் உள்ள மாசுக்கள் என்று எழுதுகிறார். Don't the causes are unknown, maybe due to environment and food changes அப்படின்னு எழுதுறான். இப்ப எவ்வளவு அக்கறையா இருக்கணும் நம்ம. ஒரு ஒரு வேளை ஒரு ஒரு வேளை பரிமாறப்படக்கூடிய உணவிலும் நமக்கு வந்து படு அக்கறை நமக்கு வேணும். நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம், ஒரு அடுப்பங்கரையில் நாம் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய இருபது நிமிடங்கள் அந்த குழந்தைக்கும் அந்த பெரியோரின் ஆயுட்காலத்தில் இருபது வருடங்களை தரும். நண்பர்களே, ஒரு இருபது நிமிஷம் கூடுதலா செலவழிக்க போறோம், ரொம்ப பெரிய நேரம்லாம் இல்லை. அதற்கான ஒரு மெனக்கெடல், அதற்கான ஒரு சிறு கரிசனம், அதற்கான ஒரு அக்கறை நாம் கொடுத்து கொண்டே இருக்கணும். ஒரு ஒரு வேளை என்ன உணவை எடுத்தாலும் இந்த உணவில் நம்ம சூழல்ல நடக்கக்கூடிய மாசுக்களுக்கு நாம் இயக்கமாக எல்லோரும் ஒருங்கிணைந்து அதற்காக குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதை மாசுவை எப்படி கட்டுப்படுத்துவது, எப்படி விலக்குவது, எப்படி ஒரு மாசற்ற சமூகமாக மாசற்ற மண்ணாக இருப்பது என்பதற்கான மெனக்கடல்கள் நாம் அத்தனை பேரும் சேர்ந்து செய்ய வேண்டியது. ஆனா உணவு தேர்வு நம்ம கையில இருக்கு. நாம ரொம்ப கவனமா எச்சரிக்கையாக இருந்தா அதுல பல விஷயங்களை கவனமாக விலக்குவதற்கான சாத்தியங்கள் இன்றைக்கும் உண்டு.
இந்த ஒசூர் பத்தி நான் காலையிலிருந்து பார்க்கிற நண்பர்கள்ட்ட எல்லாம் அப்பப்ப கேட்டுட்டே வரேன், என்ன அக்ரிகல்ச்சர்ல சிறப்பு, இந்த விவசாயத்தில் என்ன இருக்கிறது. எங்களுக்கு சென்னையில் நாங்கள் வந்து ஒசூரை பார்க்கும்போது அந்த மார்க்கெட்டை வச்சு பார்க்கும்போது எங்களுக்கு தெரியும், இங்கிருந்து தான் நிறைய பூக்கள் வருது. காலையில மூன்றரை நாலு மணிக்கு நிறைய பூச்சந்தைக்கான பூக்கள் இங்கிருந்து வருகிறது, பல காய்கறிகள் இங்கிருந்து வருகிறது. அப்போ உடனே மனசுல தோணுதுன்னா, காய்கறிகள் வருகிறது என்றால் அந்த காய்கறிகள் எவ்வளவு தூரம் இயற்கையாக ரசாயன கலப்பில்லாமல் ரசாயன உரங்கள் இல்லாமல் பயிராக்கப்படுகிறதுன்னு கேட்டா எல்லாரும் ஒரு கையை பிசைந்து கொண்டு இப்படிலாம் சொல்றதுக்கு இல்லை. இங்கே வரக்கூடிய காய்கறிகள் எல்லாமே முட்டைக்கோசா இருக்கட்டும், காலிஃபிளவரா இருக்கட்டும், கேரட்டா இருக்கட்டும், எத்தனை காய்கறிகள் இருக்கு, பெரும்பாலும் ரசாயனங்களோடு தான் வருகிறது. நல்லா யோசிச்சு பார்க்கணும். நம்ம வந்து தவிர்க்க முடியாம நம்ம வந்து அதை வந்து என்னால தவிர்க்க முடியாது, இப்படித்தான் பண்ண வேண்டும் என்கிற கட்டாயத்தில் எண்பத்தைந்து தொண்ணூறு சதவீதமான விவசாயிகள் இன்றைக்கும் இங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள் நினைக்கும் போது கொஞ்சம் பயமா இருக்கு.